Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம நத்த நிலங்களுக்கு எப்படி பட்டா வாங்குறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், எங்கெல்லாம் வந்து போய் நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிராம நத்த நிலங்கள் என்ன அப்படின்னா, நத்த நிலங்கள் அப்படிங்கிறனாவே அதாவது குடியிருப்பு நிலங்களை தான் வந்து நம்ம நத்த நிலங்கள்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வழி வழியாக வந்து ஒரு இடத்துல வந்து வீடு கட்டி வச்சுட்டு இருந்திருப்போம். ஸோ நம்ம தாத்தா இருந்திருப்பார், அடுத்து அப்பா இருந்திருப்பாங்க, நம்ம இருந்திருப்போம். பட் ஆனால் அதுக்கு வந்து எந்த ஒரு பத்திரமும் வந்து இருந்திருக்காது. நம்ம வந்து யார்ட்டையும் வாங்கியிருக்க மாட்டோம். ஸோ ஒரு கவர்மெண்ட் லேண்டாக இருந்திருக்கும், அந்த லேண்டில் நம்ம வீடு கட்டி வச்சுட்டு இருந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி நிலங்களை தான் வந்து நம்ம கிராம நத்தங்கள் நிலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து கவர்மெண்ட்டோட லேண்டு, ஓகேங்களா. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 1905 வந்து லேண்ட் என்க்ரோச்மெண்ட் ஆக்டில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எல்லா இந்த மாதிரி நிலங்கள் எல்லாமே வந்து அரசோட நிலங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இருந்தாலும் வந்து அரசு அந்த இடத்தையெல்லாம் வந்து எடுத்துக்கல, அது எல்லாமே அப்படியே இருந்துட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து நமக்கு பட்டா வேணும் அப்படின்னு நம்ம வந்து மனு கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த இடத்துல எவ்வளோ நாள் வசிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது ரீசெண்டாக வந்து நம்ம அங்கே வந்து ஆக்குபை பண்ணியிருக்கோமா, இல்லை வந்து ரொம்ப வழி வழியாக வந்து நம்ம அங்கே இருக்கோமா அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இந்த பட்டா வழங்குறதை வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம ரொம்ப வருஷமாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த அங்கே வந்து வசிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான சான்றிதழ், அதாவது இருப்பிட சான்றிதழ் வந்து நமக்கு வேணும். அதாவது இத்தனை வருஷமாக வசிச்சிருக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன ஆவணங்கள் இருக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து வாட்டர் கனெக்ஷனோட பில் இருக்கலாம், இல்லை வந்து கரண்ட்டு அட்டை இருக்கலாம், இல்லை வந்து கரண்ட் கனெக்ஷன் பில் இருக்கலாம், இல்லை வந்து ஃபேமிலி கார்டு இருக்கலாம், அந்த அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாவது இருக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து எப்போ இருந்தே இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான ப்ரூஃப் வந்து இருக்கும், ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த SF number போட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அது சர்வே நம்பர் வந்து போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது அரசோட நிலங்களா இல்லை வந்து யாரோ ஒரு பேரில் பட்டா வழங்கின நிலங்களா அப்படிங்கிறது வந்துடும். இப்போ அரசோட நிலங்களா இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை வந்து எனக்கு வந்து வட்டாட்சியர்கிட்ட வந்து ஒரு இந்த இதெல்லாம் வந்து நான் இவ்வளோ நாள் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலவசமாக வந்து வீட்டுமனை பட்டா வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதாவது ஆகஸ்ட் 2025 வந்து ஒரு சுற்றறிக்கையை வந்துட்டுருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நத்தலங்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பட்டா வழங்கக்கூடிய ஒரு ஆணையை வந்து அரசாணையை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 2.5 சென்ட்டுக்கு உள்ளே இருக்கணும். ஸோ அதுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. 2, 5 சென்ட் 6 சென்ட்லாம் இருந்ததுன்னா கொடுக்க மாட்டாங்க. வெறும் 2 சென்ட் 2.25 சென்ட்டுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஊரை பொறுத்து, நகர்ப்புறமா இல்லை வந்து கிராம பொறுத்தமா அப்படின்னு பொறுத்து மினிமம் வந்து 2.75 சென்ட்லேருந்து 2.5 சென்ட் அந்த ரேஞ்சில் நமக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா இந்த ஆட்சேபணம் இல்லாத இடமா வந்து இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது நீர்நிலைகளோ இல்லை வந்து வண்டிப்பாதை தடமோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாத இடங்களாக இருக்கணும். அது நீர்வழி பாதையும் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இந்த மாதிரி இல்லாமல் இருந்தது அப்படின்னா, கிராம நத்த நிலங்களாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் ரொம்ப வருஷம் இருக்கீங்க அப்படின்னா வட்டாட்சியர் வந்து நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா வட்டாட்சியர் விஓவுக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்புவார். ஸோ அவர் வந்து வந்து உங்களுக்கு வந்து விசாரிப்பார், நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு இந்த மாதிரி எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து திரும்ப வட்டாட்சியருக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து வட்டாட்சியர் அலுவலகத்துலேருந்து நமக்கு patta வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஓகேங்களா? ஸோ வேறு எந்த ஒரு பெருசாக வந்து நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் இது வந்து டக்குன்னு கொடுத்துட்றாங்களா அப்படின்னா நிறைய இடத்துல வந்து கொடுக்கறதில்ல. ஸோ கவர்மெண்ட்டாக பார்த்து கொடுக்குறப்ப ஈஸியாக வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம தாசில்தார்ட்ட வந்து நீங்கள் ஸோ வட்டாட்சியர்கிட்ட வந்து நம்ம மனு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து திரும்ப வந்து வர்றதில்லை. ஏதோ ஒரு ரீசன் சொல்லி ரிஜெக்ட் வந்து பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல கோர்ட்டில் வந்து கேஸ் போடலாம். ஸோ கோர்ட்டில் கேஸ் போட்டால் இந்த மார்ச் மாதம் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரிட்டு தாக்கல் செஞ்சதில் ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒன்று வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 4 கேஸுக்கு சேர்ந்த ஒரே தீர்ப்பாக வந்து 4 கேஸுக்கும் ஒரே தீர்ப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1905 லேண்ட் என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் படி எல்லா நிலங்களும் வந்து கவர்மெண்ட்டோட லேண்டு தான், அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ண லேண்டாக தான் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து கோர்ட்டில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரீசெண்டாக எதெல்லாம் வந்து இது ஆக்குபை பண்ணியிருக்காங்களோ அதை வந்து நீங்கள் கவர்மெண்ட் லேண்டாக வச்சுக்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நில ஆக்கிரமிப்பு இதான் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப வழி வழியாக இருந்தவங்களை வந்து நீங்கள் அந்த மாதிரி ஆக்கிரமிப்புக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு கோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு patta வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருச்சு. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட்டே வந்து patta வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக இருக்கீங்க, ஒரு 2.5 சென்ட் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு வந்து ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த நிலத்துக்கு வந்து patta வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்த எஸ்எஃப் நம்பரில் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த எஸ்எஃப் நம்பரை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழ் நிலம் அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் அந்த போர்ஷன் போனீங்க அப்படின்னாவே எந்த சப்டிவிஷனில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்படியும் வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் விஓ அலுவலகத்துக்கு போனீங்க அப்படின்னா விஓட்ட கேட்டீங்க அப்படின்னா அவர் எந்த இடத்துல வந்து என்ன சப்டிவிஷன், என்ன எஸ்எஃப் நம்பர், என்ன சப்டிவிஷன் அப்படிங்கிறத சொல்லிடுவார். அது மட்டும் இல்லாமல் அந்த நிலம் வந்து இப்போ அரசோட மேலே இருக்கா இல்லை வேறு யாராச்சும் பேரில் இருக்கா அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லா டீட்டெயிலும் அவர் சொல்லிடுவார். ஸோ நீங்கள் அந்த விஏஓ வந்து ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து கிராம நத்த நிலங்களாக இருக்குது, நீங்கள் ரொம்ப வருஷமாக அங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஓனராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக வந்து விண்ணப்பம் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.